வணங்க மனம் மறுக்கின்றதா அன்பு சிசுபாலனே? அறியாமல் இழைப்பதே தவறு. ஆனால் அனுதினமும் நீ அறிந்தே தவறிழைத்து சுகம் காண்கிறாய். <laughs> எனது அறிவுரையை கேட்பாயாக. தவறுகள் மட்டுமே இழைக்கும் நீ அத்தவறுகளின் எண்ணிக்கையை மறந்துவிடாதே. கிடைத்த சுதந்திரத்தை வாழ்வில் உடைத்தெறிவதற்கு எண்ணுபவன் மூடனாவான் சிசுபாலா. நீ அமைதியடையும் தருணம் இதுவே சிசுபாலா. உன்னுடைய ஆத்மாவானது அமைதியடையட்டும். அதர்மச் செயல் அனைத்தும் பாவத்தின் குளமாகும் துரியோதனா. குற்றங்களை புரிபவனை அச்செயல் புரிவதிலிருந்து தடுக்காவிடில் அவன் மென்மேலும் குற்றங்களை புரியத் துவங்கிவிடுவான். அவன் தன்னுடைய சுய நிலையை இழந்து அதிக அதர்மங்களை தன் வாழ்வில் புரிந்து பாவக் குளத்தில் மூழ்குவான். அதர்ம வழியில் செல்பவன் அதர்மம் புரியாவிடினும் பாவத்திலிருந்து விடுபட முடியாதவனாவான். எவ்விதத்தில் மண்ணை உண்ணும் பாலகனை வலுக்கட்டாயமாக மண்ணை உண்பதிலிருந்து தடுக்க வேண்டுமோ, அவ்வாறே அதர்ம வழியில் செல்பவனையும் அந்த வழியிலிருந்து விடுபட வைப்பது அவசியமாகிறது. அது தண்டனை அல்ல துரியோதனா, தயையின் செயல். நீ சிசுபாலனை எண்ணி வீண் கவலை கொள்ளத் தேவையில்லை. அவன் ஆத்மா அதர்ம பிடியிலிருந்து விடுபட்டுள்ளது.